அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, மழை என்பது அல்லாஹ்வினுடைய ரஹமத்தாக இருக்கிறது. ஆனால் இந்த ரஹமத் மனிதர்களுக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடியதாக தான் இருக்கும். சில நேரத்திலே மழை அளவுக்கு மீறி பெய்வதினால் மனிதர்களுக்கும் இதர படைப்பினங்களுக்கும் அது சிரமமாக ஆகிவிடும். அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மழை பொழியும் போது ஓத வேண்டிய துவாவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த துவாவை நாம் ஓதுவதை கொண்டு அல்லாஹ் தாலா இந்த மழையை பிரயோஜனமுள்ள மழையாக ஆக்குவான். அந்த துவா அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபியா என்பதுதான் இந்த துவா. இதனுடைய பொருள், அல்லாஹ்வே, இதை அதிகமாக பொழிய செய்து நற்பலனை உண்டாக்குவாயாக என்பது இந்த துவாவினுடைய பொருளாக இருக்கிறது.